ஃபர்ஸ்ட் உன்னை ஒட்டி சரியில்லை, ஃபர்ஸ்ட் நீ சரியில்லை.
நான் எனக்கு பாத்தியாக்கா? ஆமா, என்ன எங்க அக்கா மேல ரொம்ப வடியிற?
உங்க அக்கா ரொம்ப
என்னடா குட்டி நீங்க
பூசணிக்காய் மாதிரி இருக்கு சொன்னா, உங்க அக்கா வெயிட்டா இருக்கு சொன்னா, ஏந்திரி சொல்ல சொன்னா, ஆ மூச்சு வரல சொன்னா எனக்கு.
வெயிட்டா இருந்த அக்கா.
அந்த வேஸ்ட் அம்மே. நாங்க மாத்திரம் நாங்க என்ன இதுக்கு பியூட்டிஃபுல் அழகா இருக்கனா?
ஏன் எங்க அக்கா அளவுக்குன்னா அக்கா கொடுக்க ஏதாச்சும் நான் செய்யறேன்.
ஓ, நீ என்ன வே என்ன வேலை பார்க்கறது? நான் எல்லாம் நானே பார்ப்பேன்.
சரி பாருக்கா, காய்கறி நடத்துவாக்கா.
ஏனம்மா நான் வச்சுக்கிறேன். உன் கூட வந்தல பொறுக்கி பைய எங்க போன?
அவன் என்ன சிறுகட்டி அடிக்க போயிருப்பான்.
சிகரெட் எடுக்க போமா?
ஆமாக்கா, அவன் சரியான பொம்பளை குடுக்கிக்கா.
அவனுக்கிட்ட நீ எப்படி சரிக்கிற பாவி? ஃபர்ஸ்ட் உன்னை ஒட்டி சரியில்லை, ஃபர்ஸ்ட் நீ சரியில்லை.
நான் எனக்கு
அவன என்ன பழக்க நிக்கோ அவனு கொஞ்சிரா நான் இன்னும் என்ன எத்தனை டார்ச்சர் பண்றதுலாமே.
அக்கா உன்னையவே கொஞ்சிரானே, என்னைய விட்டானா?
ಅವನ ಜೊತೆ போட்டுக்கிறது தெரியுதா? அவன் ஜொತೆ ஜோ ஜாலியாக ತಿರುಗೋದು தெரியுதா?
சரிக்கா, நான் இனிமே சேர மாட்டேக்கா, நான் மன்னிச்சிருக்கா.
என்ன மன்னிச்சிருது? சேஷிதர சேர்க்குறது என்ன மன்னிச்சிடுக்கான்னு கே கேக்குது வந்து.
தெரியாம பண்ணிக்கா. என்னக்கா நீ?
இதே லாஸ்ட் ஃபர்ஸ்ட் வார்னிங்.
சரி
இன்னொரு இன்னொரு சாரி அவனுக்கு அவனுக்கு சேரக்கூடாது, அவன் ஜொத்துல இருக்கக்கூடாது, நீ அவனை நீ பார்க்கக்கூடாது.
சரி.
ஏ செல்லக்குட்டி, என்ன பண்றீங்க? ஏ
என்ன
என்ன இது, என்ன பண்றீங்க?
எடு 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 எடு
என்ன சமையல்?
எடு.
என்ன எனக்கு சாப்பாடு இல்லையா?
என்ன சாப்பாடு? போ ரோட்ல அம்மான்னு கூப்பிட்டுக்க போடுறாங்க சாப்பாடு. இங்க வந்து எனக்கு சாப்பாடு எனக்கு சாப்பாடு அன்னுட்டு
ஒரு சட்டு இருந்தா எடுத்து கொடுக்கா.
சொன்னா உங்க அக்காவை சொல்லு, ஓவரா பேசுது.
என்ன காக்கா உனக்கு?
என்னடா ஓவர்க பேசுறது? என்ன ஓவர்க சொல்றது நீ? என்ன வேலை எனக்கு?
கோவத்துல கூட அழகா இருக்க சொல்லுங்க.
பாத்தியாக்கா? ஆமா, என்ன எங்க அக்கா மேல ரொம்ப வடியிற?
உங்க அக்கா ரொம்ப
போட்டி தள்ளிவிடுவோம் சொல்லி
காலையில யாரு மாத்திரம் முடிச்சுன்னு தெரியலையே, அதாண்டி அடி வாங்கினு இருக்கிறேன்.
அவன் என் முகத்துல தான் முடிஞ்ச. ஆமா போ.
சரி, மாமா மலை கொஞ்சம் நேரம் கொஞ்சம் ஆ என் மாமா மலை நான் கொஞ்சம் நேரம் கொஞ்சம் போகிறேன்.
ஆ ஆ போய் யாரையாச்சும் போய் கொஞ்சி. ஆ பாருக்கா, கழுத்தை பிடிச்சி நெரிச்சு கொல்லு.
யார் வேணுமா? நான் வேணும்டா நீங்க.
யாரு குடும்பம் என்ன பார்க்குறாங்க? ஐயோ நான் போறேன்பா.
கடி
ஏய் ஏய் என்ன பண்ண என்ன பண்ணுங்க?
என்ன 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 என்னடா?
சொன்னா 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 வழி சொன்னா சொன்னா ஏந்திரி சொல்ல சொன்னா உங்க அக்காவை.
ஓடு ஓடு. என்ன என்ன சொன்ன?
குத்துக்கா.
யாருடா யாருடா குட்டி நீங்க?
பூசணிக்காய் மாதிரி இருக்கு சொன்னா உங்க அக்கா வெயிட்டா இருக்கு சொன்னா, ஏந்திரி சொல்ல சொன்னா, ஆ மூச்சு வரல சொன்னா எனக்கு, மூச்சு வரல சொன்னா.
வெயிட்டா இருந்தா அக்கா. ஆ வாங்கிக்க.
நீ தானே இந்த பொண்ணு வேணும்னு சொன்ன.
வெள்ளை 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 பூசணிக்கா சொன்ன உங்க அக்கா சொன்னா.
ஆ, நல்ல பொண்ணு
வெள்ளை பூசணிக்கா சொன்ன உங்க அக்கா.
நானும் உனக்கும் அக்கா மாதிரி. ஆ நன்னை நீ லவ் பண்றியா? ஆ நின் மூஞ்சிக்கு நான் ஆகணா?
அக்கா
ஆ அந்த கிழவி சாய் நின்ன இஷ்டம் உனக்கு.
கேளுக்க.
ஆ ஜோடி போட்டு நல்லா இருக்கும்.
நீ பாரு வெள்ளமா இருக்கிறியா? ஆ வெள்ளமா இருக்கிறியா நீ? ನನ್ನ ತಂಗಚಿನೇ ಕಲ್ಪ ಅನ್ರಿ ನೀ.
போட்டு
ಫಸ್ಟ್ ನೀ ಪಾತ್ಕಡ ಫಸ್ಟು
இந்த சட்டியே போட மாட்டாங்க, போட மாட்டாங்க.
ಚಡ್ಡಿ போட மாட்டியா? ஆமாவா?
ஆ வெறும் பேண்ட் மட்டும் அப்படியே உறிஞ்சிரு.
போட்டு லங்கோட்டி கட்டுடுவேன்,
சொன்னா
பேண்ட்டை உறிஞ்சிருவோமா?
பேண்ட் வந்து கூட
சொன்னா வேணாம் வேணாம், ஜட்டி போடல உள்ள வேணாம் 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 வேணாம்.
அஞ்சு ஆறு.
வாங்கடா. பாருடா, நின்னு மூஞ்சி பாருடா, நன்னு மூஞ்சி பாருடா. நின் மூஞ்சிக்கு நான் ஆகண்டா. நான் ரொம்ப பியூட்டிடா.
அப்போ நான் அழகா இல்லையா?
நீ எதடா, நீ எங்க இருக்கிறடா நீ?
அப்போ நான் அழகா இல்லையா?
ரோட்ல அம்மாதே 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 அப்படி இருக்க. ஆ அதே
சொன்னா
ஆ வா.
நானாங்கடா விடுற ನನ್ನ தங்கச்சினவே.
சொன்னா குடும்ப ரகசியத்தை வெளியில் சொல்லாத, ஜட்டி போடல ஏன் சொல்கிற நீ?
அப்பதான் உன்னை அசிங்கப்படுத்துவாங்க.
அப்போ என்ன நினைப்பேன்னா என்னென்ன நினைப்பாங்க அங்கே உங்க?
என்ன நினைச்சு போனா எங்களுக்கு என்ன? என் பின்னாடி வந்தா நாங்க உன்னை உறிஞ்சுதான் விடுவோம்.
நான் உங்கள் அக்காவை டாவடிக்க போகிறேன்.
பாத்தியாக்கா?
இது மாதிரி இது மாதிரி சொன்னா உங்கள் அக்கா என்ன டா
போடு மண்டே இருக்க,
யாருக்கு அக்கா? உனக்கு அக்காவா?
நான் அக்காவான்னு சொல்லலையா உங்களுக்கு?
உன்னை தேவடிக்க போறாங்க.
இப்ப நீ தான் சொன்னேன் நாங்க அக்காவடா.
உங்கள் அக்காவை டாவடிக்க போகிறேன்.
ஆ பாத்தியாக்கா?
உங்களை சொன்னா நான் டாவடிக்க போகிறேன்னு.
உன்னு டார்லிங் நானும் அட்ஜஸ்ட்மெண்ட். உன் டார்லிங் யார் தெரியா?
யாரு?
பாரு அங்கே
அங்கே
ஏ அது என் பாட்டிடி அது.
நீ தானே கேள்வி ஆசை.
பாட்டி, ನಿಂಗೆ ಪಾರ್ಟಿ ಸಹ ನಿಂಗೆ ಅಡ್ಜಸ್ಟ್ಮೆಂಟ್ ಆಗುದಿಲ್ಲ.
ஏய் சொன்னா உங்கள் அக்கா உங்கள் அக்கா ஓவர.
என்ன
ಸರಣ ಇವನೇ ಇಪ್ಪನೇ ಇಪ್ಪನೇ ಊಟಕ್ಕೆ ಸೊಪ್ಪಾಗುದಿಲ್ಲ.
சொல்லுக்கா?
ಇವನ ಕೈ ಕಾಲು ಊಟ ಇಪ್ಪಲ್ ಕಿಸಾಡೋಡು
ஏ சொன்னா சொன்னா வேணாம்.
பாக்கா
ஏ வேணாண்டி, ஏ வேணாண்டி.
புடிச்சு இழுக்க, புடிச்சு இழுத்து போடு.
ஏய் உனக்கு
ಒಂದೇ பிச்சுடுவே.
சாத்தி புரிய பாக்கா அழைச்சிருக்க.
அவன் கூட சேரதம்மா சொன்னா அவனுக்கு ரொம்ப போலி பையன் இருக்கிறான். ரொம்ப மோச பேர் பண்றாமே, சரியில்லாமே.
அம்மா நிறைய குறுகுறுன்னு பார்ப்பாங்க.
ஆமாவா?
இப்போ நான் சொல்லவா?
ஆ
இப்போ நின்று நான் கலரு குளிக்க விட்டானா, கலரு குளிக்க விட்டானா உங்கள் அக்கா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சொன்னா சொல்லலையா?
ஆ ஆ சொல்லலாம் அதுக்கு.
சரி நான் அடிய போட்டேன் ஒன்று.
ஆமா
அப்போ என்னையவே குறுகுறு பார்க்கலாம். அப்போ ஒன்று எப்படி சொன்னேன்? இவன் ம் ஆ
இல்லம்மா சொன்னா அவங்களுக்கும் நாங்க அட்ஜஸ்ட் ஆகுதில்ல, ஒரு கேள்வி சಹ அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகுதில்ல.
ம் ஒரு கிளை மீந்தாலும் நீ குருன்னு பாப்பான்.
சும்மா சும்மா வேஸ்ட் ஃபெலோ.
ம்
அம்மா அம்மா என் மನೆ ಇಂದಕ್ಕೆ போடுங்கம்மா அந்த அந்த வேஸ்டாமே.
ம் ம்
நாங்க மாத்தாடு நாங்க என்ன இதுக்கு பியூட்டிஃபுல் அழகா இருக்கனா?
ஏன் எங்க அக்கா அளவுக்குன்னா
ஓ நன்னை விட்டுட்டு எப்படி லாங் டேஸ் இருந்த நீ?
மன்னிச்சிருக்கா.
போட்டு போட்டு சாரி. நீ இருக்குது நான் கொரே தங்கச்சிம்மா, அவன்கிட்ட அவன் ஈசஸ் வேலத்துக்கிட்ட போயிட்டு நீ அழிஞ்சு போயிருந்தே.
அட நீ உனக்கா நான் தான் சொல்லிடுவேன்.
ஆ சாப்பாடு இல்லை, மூஞ்சி இந்த மாதிரி சின்னதாக போயிருக்கு. ஆ இன்னொரு மாதிரி அவனுக்கிட்ட போமேனம்மா.
இப்போ அவன் உட்கார விட்டானா என்னைய? இப்போ அவனை என்ன கேட்டான்? உங்க அக்கா.
இன்னொரு மாதிரி நான் பார்த்துக்கிறேனுக்கு நினக்கு உண்டு, அவனுக்கு உண்டு. ஓகே.
ம் ஆமாம்.
ஆ பிகே.